நீ நினைக்கிறதெல்லாம் ரைட்டு ரைட்டு உனக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க எல்லாம் கூட வச்சுக்கிட்டு நீ என்னோ பெருசா ஏதோ சாதிச்சிட்ட நினைச்சிட்டு இருக்கியா? உண்மையா சொல்றேன், நீ பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு, பண்ணிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு உன் மனசாட்சிக்கு தெரியும். கூட ஒண்ணு உன்னை காரி துப்புற உறவு உன் கூட இருந்துச்சு அப்படின்னா நீ உண்மையா சொல்ற எங்கேயோ ஒரு இடத்துல தப்பிச்சுப்ப. ஆனா இவங்க யார வேணான்னு இவங்க கிட்ட இருந்து விலகி நீ பண்றது சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறைச்சு ஒரு நல்ல அட்வைஸை எடுத்துக்காத ஒரு மனநிலையில நீ இருந்து இவங்க கிட்ட இருந்து விலகி போற அப்படின்னா ஊரு ஒரு நாள் உன்னை காரி துப்பும், செருப்பால் அடிக்கும், உன்னை வந்து ஓரம் கட்டும்ன்றதை மட்டும் என்னைக்குமே மறந்துடாத. ஊர் அடிக்க கூடாதுன்னா இப்பவே சொல்றேன், அடிக்கிறவங்கள உன் பக்கத்துல வச்சுக்கோ, உன்னை கேள்வி கேட்கறவங்கள பக்கத்துல வச்சுக்கோ, உன்னை மிரட்டுற நல்ல உறவுகளை உன் பக்கத்துல வச்சுக்கோ. நல்லது சொல்றது இந்த உலகத்துல யாருமே இல்லை. உன்னை கெடுக்கிறதுக்கும் நீ எப்படிடா கெட்டு சீரழிய போறன்னு பார்த்து ரசிக்கிறதுக்கும் ஒரு பெரிய கூட்டமே உனக்காக இருக்கு. நீ நல்லா இருக்கிறத பாக்குறதுக்கு ஒரு ஜீவன் கூட இல்ல. அந்த மாதிரி ஜீவன் உன்னை இருக்குன்னா அது நிச்சயமா உன்னை திட்டும், உன்னை கேள்வி கேட்கும், எல்லாத்தையும் சரி சொல்லிட்டு போற ஜீவன் நிச்சயமா உன்னை நேசிக்கிற ஜீவனா இருக்காது.